அனைவருக்கும் வணக்கம். சென்ற வாரம் பதிவு செய்ய வேண்டிய வெள்ளத்தாண்டவம் வரலாற்று மகாகாவியத்தின் சில பகுதிகள் எதிர்பாராத சூழ்நிலையால் செய்ய முடியாமல் போய்விட்டது. இந்த வாரம் தொடர்ந்து அதை செய்து கொண்டிருக்கிறேன். முதலில் வெள்ளத்தாண்டம் காவியத்தின் பாயிரம் கடவுள் வாழ்த்து. முதலில் பிள்ளையாரை பற்றியது. வள்ளல் பெருங்குணத்து பிள்ளையார் பேரழகா உள்ளத்தே மூண்டதொரு காவியமாம், வெள்ளம் பெருக்கெடுத்து சென்னை நகரழித்து ஆடி உருக்குலைத்து ஆட்டி அலைக்கழித்த கோலம் வந்ததுவே கருப்பொருளாய். நான் எழுத கொட்டும் அருவியாய் அருளப்பா. வெள்ளத்தாண்டவம் பேருருவெடுத்த உண்மை சொல்லவே பூவுலகு கூறுமே சந்ததிகள் தோறும். அடுத்து முருகனை பற்றிய வாழ்த்து. ஆறு திருமுகம் போதாதே உன்னழகை காட்டிடவே ஏறுமையில் வாகனனே வேல்முருகா, காவியம் நான் எழுத துணிந்திட்டேன், நல்லதோர் தேன்கூடாய் வாழ்கின்ற சென்னையை சீரழித்த வெள்ளம் ஆடிய தாண்டவம் தோன்றியது செம்பொருளாய். உன் வேல்முனை என் கை பற்றவே தெம்பருள்வாய் நான் எழுதவே. ஆயிரத்தின் தொடர்ச்சியான பாடல்களுக்கு முன்னர் கலைமகள் மாத இதழில் வெள்ளத்தாண்டவம் வரலாற்று மகாகாவியம் குறித்து வந்த ஒரு மதிப்பீட்டை படிக்கிறேன். நீதிபதி M.Pughazhendi எழுதியுள்ள இந்த நூல் 2015 டிசம்பரில் சென்னையில் ஏற்பட்ட வெள்ள நிலைமையை கவிதை பாங்குடன் எடுத்துரைக்கிறது. தமிழகத்தின் குறிப்பிடத்தக்க எழுத்தாளர்களில் ஒருவராக உயர்ந்து நிற்பவர் கவிஞர் நீதிபதி M.Pughazhendi. பத்திரிகைகளில் வந்த செய்திகளை ஆதாரமாக கொண்டு அந்த செய்திகளுக்கு ஏற்றபடி வெள்ளத்தால் மக்கள் பட்ட கஷ்டங்களை தன் பாட்டால் படமாக்கியிருக்கிறார் நீதிபதி அவர்கள். வெள்ளத்தின் அலைக்கழிப்பில் இரண்டு காதல் உள்ளங்கள் தவிக்கின்ற தவிப்பை கவிஞர் தன் சுந்தர வரிகளால் கவிஞர்களுக்கே உரிய கற்பனையுடன் கவிதை படைத்துள்ளார். கவிஞர் பொன்னடியான் அவர்கள் இந்த கவிதை நூலுக்கு வாழ்த்துரை வழங்கியுள்ளார்கள். பல்லாண்டுகளுக்கு பின் இக்காவியத்தை படிப்போர் கூட கடந்த கால நிகழ்வுகளை கவிதைகளால் கண்திறப்பார்கள். தங்கள் சமூகத்தை எல்லாவித இயற்கை தாண்டவங்களில் இருந்தும் காக்கும் திறன் பெறுவார்கள், திசை அறிவார்கள் என்று கலைமாமணி கவிஞர் பொன்னடியான் சொன்ன வார்த்தைகள் சத்தியமானவை. இந்த நூல் இளைஞர்களுக்கு நேற்றைய செய்தியை கவிதை வடிவில் தருவதோடு நாளை எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதையும் பக்குவமாக சொல்கிறது. நீதிபதி மு. புகழேந்திக்கு பாராட்டுக்குரியவர். வித்தொன்று நட்டுவிட்டால் விளைச்சல் ஈந்து வேளாண்மை கைப்பெருகும் உண்மையென்றோ? இந்த சுந்தர வரிகள் என்றும் நம் மனத்தில் நிலைத்து நிற்கும். தினமணி நாளிதழும் வெள்ளத்தாண்டவம் வரலாற்று மகாகாவியம் குறித்து ஒரு அருமையான மதிப்புரையை வழங்கியுள்ளது. மரபு கவிதை எழுதுவது அருகிப்போன இக்காலத்தில் மரபு கவிதையில் ஒரு காவியமே படைக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் நம்புவதற்கு முடியாது என்றாக இருக்கிறது. ஆனால் அது உண்மை. கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் சென்னையில் பெய்த பெருமழை ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு, அதனால் ஏற்பட்ட உயிரிழப்பு, உடைமைகள் இழப்பு இவற்றை மையப்பொருளாக வைத்து இந்த காவியத்தை படைத்திருக்கிறார். இன்று நமது வாழ்வில் நிகழ்ந்த ஒரு நிகழ்வினை வருங்கால தலைமுறை தெரிந்து கொள்ள, உணர்ந்து கொள்ள இந்நூல் உதவும் என்பதில் ஐயமில்லை. பின்னிணைப்பாக வெள்ளம் தொடர்பான பத்திரிகைகளில் வந்த வெள்ள பாதிப்பு செய்திகளும் தொகுத்து கொடுக்கப்பட்டிருக்கின்றன. சென்னை ஈக்காட்டு தாங்கல் தன்னில் இரண்டாம் மாடியதனில் அடுக்ககத்தை சுற்றி வெள்ளம் சூழ்ந்தது. செம்பரம்பாக்கம் ஏரியின் வெள்ளத்தோடு சுற்றியுள்ள நீர்நிலைகள் உடைப்படுத்து பெருங்களத்தூர் பெரிய ஏரி, முடிச்சூர் ஏரி போதாது என்று ஆலந்தூர் ஏரி உட்பட நிறைந்திட்ட 40 ஏரிகளும் உடைப்படுத்து மதுரவாயில், திருவேற்காடு, வேலப்பன் சாவடி, கோயம்பேடு, அண்ணாநகர், அரும்பாக்கம் பகுதியெல்லாம் வெள்ளம் சூழ்ந்தது பற்றியெல்லாம் கவித்துவத்துடன் எழுதப்பட்டுள்ள வரிகள் நம் மனதை மயக்கின்றன. இந்த பகுதியெல்லாம் தரையெல்லாம் இழந்துவிட்டு தத்தளித்து தடுமாறி உருமாறி ஓலமிட்டு கரைகாண தவித்திட்ட துன்பத்தை பற்றி நூலாசிரியர் எழுதும்போது கவிதை வெள்ளம் கரை கொண்டோடுவதை என்னவோ உண்மை. இதுவரையில் நான் வெள்ளத்தாண்டவம் வரலாற்று மகாகாவியம் குறித்து ஆயிரத்தில் 2 பாடல்களையும் கலைமகள் தினமணி இதழில் வந்த மதிப்புரைகளையும் படித்தேன். இனி இந்த பாயிரத்தில் உள்ள 2-3 பாடல்களை படித்துவிட்டு வெள்ளத்தாண்டம் காவியத்தினுள் நுழைகின்றோம். இதுவரையில் என்னுடைய இந்த வெள்ளத்தாண்டவம் பற்றிய பதிவை நீங்கள் கேட்டிருப்பீர்கள். தொடர்ந்து படிக்க வேண்டுமேயானால் நீங்கள் அவசியம் என்னுடைய இந்த வீடியோவுக்கு சப்ஸ்கிரைப் செய்ய வேண்டும். அப்பொழுது உங்களுக்கு இந்த வெள்ளத்தாண்டம் காவியம் முழுதுமாக கிடைக்கும். படிப்பதற்கு உங்கள் கண்களில் நீர் வழியும் என்பதை நான் கூறிக்கொள்கிறேன். ஏனென்றால் அந்த வகையில் இந்த நூல் உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த நூலுக்கு திருப்பூர் தமிழ்ச்சங்கம் சிறந்த வரலாற்று காவியம் என்று விருது கொடுத்துள்ளது அதனுடைய வெள்ளி விழா ஆண்டில். எனவே தொடர்ந்து இந்த வெள்ளத்தாண்டம் காவியத்தை படித்து வெள்ளத்தால் சென்னைப்பட்ட அவலத்தை தெரிந்து கொண்டு அவரவர்கள் தங்களுடைய வீடுகளையும் உடைமைகளையும் காத்துக் கொள்வதற்கு எதிர்காலத்தில் நல்ல வழிக்கு வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.